அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸலவாத்தை பற்றி ஓர் அருமையான பாடல். சஞ்சலம் யாவும் நீங்கிவிடும் ஸலவாத்தை ஓதிடுவோம். சஞ்சலம் யாவும் நீங்கிவிடும் ஸலவாத்தை ஓதிடுவோம். இன்பங்கள் தேடி ஓடி வரும் தினந்தோறும் ஓதிடுவோம். இன்பங்கள் தேடி ஓடி வரும் தினந்தோறும் ஓதிடுவோம். அரிஷின் அருகே அமரர் ஓதும் அருமை ஸலவாத்து. அரிஷின் அருகே அமரர் ஓதும் அருமை ஸலவாத்து. அருமை நபியின் ரவுலா வாசல் குவியும் ஸலவாத்து. மதீனா வீதி மாடங்கள் எல்லாம் ஒலிக்கும் ஸலவாத்து. மாநபி காதலில் மூமின்கள் ஓதிடும் மந்திர ஸலவாத்து. மாநபி காதலில் மூமின்கள் ஓதிடும் மந்திர ஸலவாத்து. அத்தஹியாத்தில் நபியின் நினைவை தூண்டும் ஸலவாத்து. அத்தஹியாத்தில் நபியின் நினைவை தூண்டும் ஸலவாத்து. தொழுகை முடிந்து கேட்கும் துஆவின் மகுடம் ஸலவாத்து. தொழுகை முடிந்து கேட்கும் துஆவின் மகுடம் ஸலவாத்து. ஒவ்வொரு நொடியும் உயிர்ப்புடன் வைக்க உதவும் ஸலவாத்து. ஒவ்வொரு நொடியும் உயிர்ப்புடன் வைக்க உதவும் ஸலவாத்து. இரவும் பகலும் நன்மைகள் சேர்க்கும் இனிய ஸலவாத்து. ஒன்றுக்கு பத்தாய் இறைவன் கூறும் உன்னத ஸலவாத்து. பாவம் போக்கும் பதவி உயர்த்தும் பதவி உயர்த்தும் பன்முக ஸலவாத்து. மலக்குகளோடு இறைவன் கூறி மகிழும் ஸலவாத்து. மாநபி நேசம் மனதில் வளர்க்க காரணம் ஸலவாத்து. ஸலவாத் ஓசை கலந்த காற்றில் சஞ்சீவி ஸலவாத்து. ஓதும் மூச்சே மருந்தாய் மாறி சுரக்கும் ஸலவாத்து. இயற்கை விரும்பி கேட்கும் புனித இன்னிசை ஸலவாத்து. இயற்கை விரும்பி கேட்கும் புனித இன்னிசை ஸலவாத்து. பிரபஞ்சம் அதற்கே துஆவாய் மாறும் பூரணம் ஸலவாத்து. அதிசய நிகழ்ச்சி ஆயிரம் நடத்தும் அனுபவ ஸலவாத்து. பெருமான் நபியின் சன்னதி சென்று பேசும் ஸலவாத்து. வகை வகையாக வலிமார் ஓதிய வளமார் ஸலவாத்து. கபுரில் மஹஷரில் கண்ணீர் துடைக்கும் கண்ணிய ஸலவாத்து. எல்லாம் அழிந்து எல்லாம் அழிந்த பின்னும் இருக்கும் நித்திய ஸலவாத்து. அல்லாவின் வாயில் இருப்பதாலே அழியா ஸலவாத்து.
மாநபி தமக்கு மனிதர் கூறும் நன்றி ஸலவாத்து, சாந்தி நபிக்கு சலாம் சொல்லும் பாக்கியம் தந்த ஸலவாத்து, சாந்தி நபிக்கு சலாம் சொல்லும் பாக்கியம் தந்த ஸலவாத்து. சஞ்சலம் யாவும் நீக்கிவிடும், சஞ்சலம் யாவும் நீங்கிவிடும் ஸலவாத்தை ஓதிடுவோம். இன்பங்கள் தேடி ஓடி வரும் தினந்தோறும் ஓதிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.